பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது? சும்மாவா?
பிரிட்டிஷார் நிர்வாக சீர்திருத்தம் என்ற பெயரில் செய்த தலையீடுகள்தான் சுதந்திர எண்ணம் கொண்டிருந்த மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தி போரிடத் தூண்டியது. அப்படித்தான் 1857இல் ஒரு பெருங்கிளர்ச்சி வெடித்தது. அதற்கு வழிவகுத்தவர் டல்ஹௌசி பிரபு என்று சொன்னீர்கள். அவ்வளவு பெரிய போராட்டம் வெடிப்பதற்கு அப்படி அவர் என்னதான் செய்தார்? மகனே சிவா, ஆங்கிலேயர்கள் சீர்திருத்தம் என்ற பெயரில் தங்களது கலாச்சாரத்தை, தங்கள் நாட்டின் நடைமுறைகளை, தங்கள் மதத்தை, தங்கள் வழிபாட்டு பழக்கங்களை என பலவற்றை இங்கே திணித்தார்கள். அது சாதாரண மக்களிடையே பெரும் கோபத்தையே ஏற்படுத்தியது. 1848 முதல் 1856 வரை இங்கே கவர்னர் ஜெனரலாக இருந்தவன் டல்ஹௌசி. அவனது 8 ஆண்டு ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட கொள்கைதான் சுதேச மன்னர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த நடைமுறையை அவர்கள் அரை நூற்றாண்டு காலத்திற்கு முன்பே ஓரிரு இடங்களில் கொண்டு வந்து ஒத்திகை பார்க்கத்தான் செய்தார்கள். அப்போதும் எதிர்ப்புகள் ஏற்படத்தான் செய்தன. ஆனால் டல்ஹௌசி கொண்டு வந்த இந்த அவகாசியிலி கொள்கை, அதாவது டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ் என்ற தத்துரிமை ரத்து கொள்கை, சுதேச மன்னர்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதற்கு முன்னர் வாரிசுகளற்ற சமஸ்தானங்களை, நிலப்பிரபுக்களின் உடைமைகளை ஏதோ காரணங்களைச் சொல்லி தங்களது உடைமையாக்கிக் கொண்டார்கள் ஆங்கிலேயர்கள். ஆயினும் இரத்த சொந்தங்கள் யாரையேனும் தத்தெடுத்து வாரிசாக அறிவித்து கொண்ட சுதேச மன்னர்களை தங்கள் அடிமைகளாக்கி தங்களது நிர்வாகத்தின் கீழ் செயல்பட அனுமதித்து வந்தார்கள். அப்போது அவர்களுக்கு தேவை வரி வருவாய் என்று மட்டுமே இருந்தது. ஆனால் டல்ஹௌசி காலத்தில் அவன் அறிவித்த தத்துரிமை ரத்து கொள்கை முழுக்க முழுக்க சுதேச மன்னர்களின் ஆட்சி நிலங்களை பறித்து கொள்வதாக மட்டும் இருந்தது. இது மன்னர் மாநிலங்கள் பிரிட்டிஷ் ஆட்சியுடன் இணைக்கப்பட காரணமாகவே அமைந்தது. இந்த கொள்கை எப்படிப்பட்ட விபரீதமான அம்சங்களை கொண்டிருந்தது தெரியுமா? ஒரு மன்னன் வாரிசு இல்லாமல் இருந்தால் அவனது நாடு பிரிட்டிஷ் அரசின் ஒப்புதல் இன்றி வேறு ஒருவருக்கு உடைமை ஆகாது. அந்த நாடு பிரிட்டிஷ் அரசுக்கே சொந்தமாகும். வாரிசுகளற்ற அரசன் பிரிட்டிஷ் அரசின் முன் அனுமதியுடன் தான் ஆண் வாரிசை ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த முன் அனுமதியை கொடுப்பதற்கோ அல்லது மறுப்பதற்கோ பிரிட்டிஷ் அரசுக்கு அதிகாரம் உண்டு. இந்த தத்துரிமை ரத்து கொள்கையை சரியாகவும் அதே நேரம் தவறாகவும் நடைமுறைப்படுத்தி பல சுதேச சமஸ்தானங்களை தங்கள் அரசுடன் இணைத்து கொண்டான் டல்ஹௌசி. அப்படித்தான் 1848இல் சதாரா, 1853இல் நாகபுரி, 1853இல் ஜான்சி ஆகிய மிக பெரும் ராஜ்யங்கள் பிரிட்டிஷ் அரசுடன் இணைக்கப்பட்டன. இவை மட்டுமன்றி ஜெய்ப்பூர், சம்பல்பூர், கத், உதய்பூர், சிக்கிம், பேரார், தஞ்சாவூர், அவுத் என முக்கியமான சில மன்னர் ராஜ்யங்கள் பிரிட்டிஷ் அரசுடன் இணைக்கப்பட்டன. டல்ஹௌசியின் முற்போக்கு சீர்திருத்த நடவடிக்கைகள் என்று சொல்லப்பட்ட நடவடிக்கைகள் எல்லாம் இந்த நாட்டின் கலாச்சாரத்தை இம்மியளவும் பிசகாமல் கடைப்பிடித்தவர்களிடையே பெரும் எதிர்ப்பை தோற்றுவித்தது. இந்திய பாரம்பரிய அமைப்பு முறையை அடியோடு மாற்றி பிரிட்டிஷ் முறையை டல்ஹௌசி புகுத்துவதாக சாதாரண மக்களும் நினைக்கத் தொடங்கினார்கள். இதே எண்ணம் சிப்பாய்களிடமும் பரவியது. அவர்கள் ஆங்கிலேய படை அதிகாரிகள் மீது கோபம் கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த சார்ல்ஸ் நேப்பியர் சிப்பாய்களின் சீற்றம் குறித்து டல்ஹௌசிக்கு எச்சரிக்கை செய்தி அனுப்பினான். ஆனால் டல்ஹௌசி அதை அலட்சியம் செய்தான். அதன் விளைவையே அவன் 1857இல் தன் கண்களால் கண்டான்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையான பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.